இந்த காட்சியை பாருங்க.
பொண்டாட்டி இல்லாத வாழ்க்கை உங்களுக்கு எப்படிங்கப்பா இருக்கு?
கஷ்டம் தான்.
வாழ முடியாது.
பெண் துணை இருந்தால்
பெண் துணை இல்லாம இருக்கு.
கஷ்டம்.
இந்த உலகத்தில் இளமையில் வறுமை, முதுமையில் தனிமை, இதுதாங்க பெரிய கொடுமையான விஷயம். ஆனால் பெண் துணை இல்லாத ஆண் உலகத்தில் நிம்மதியாக வாழவே முடியாதுங்க. ஆனால் ஆண் துணை இல்லாத பெண்ணால் வாழ முடியுங்க, வாழ்ந்துடலாம். ஆனால் பெண் துணை இல்லாத ஆண் கடைசி காலத்தில் வாழவே முடியாதுங்க. இவருடைய அந்த அழுகை, அவருடைய சோகம் அத்தனையும் அழகாக சொல்லுது, பெண் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழவே முடியாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கருத்து தெரிவிச்சுட்டு போங்க.
கஷ்டம் தான்.
வாழ முடியாது.
பெண் துணை இருந்தால்.
பெண் துணை இல்லாம இருக்கு.
பெண் இல்லா வாழ்க்கை நரகத்தில் வாழ்வது போலிருக்கும்.